செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்று அன்று அமெரிக்காவில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களை பற்றிய தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் பொதுவாக ஒன்பதின் கீழ் பதினொன்று தாக்குதல் என்று அழைக்கப்படுகிறது. தாக்குதலின் சுருக்கம். நாள் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்று. தாக்குதல் வகை தற்கொலை தாக்குதல், விமான கடத்தல். தாக்குதல் நடத்தியவர்கள் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பு. இலக்குகள் நியூயார்க் நகரில் உள்ள உலக வர்த்தக மையம் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் W T C, அமெரிக்காவின் இராணுவ தலைமையகமான பென்டகன் பென்டகான். நான்காவது விமானம் பென்சில்வேனியா மாகாணத்தில் வயல்வெளியில் விழுந்து நொறுங்கியது. தாக்குதலின் விவரங்கள். அல் கொய்தா அமைப்பைச் சேர்ந்த பத்தொன்பது பயங்கரவாதிகள் நான்கு அமெரிக்க விமானங்களை கடத்தினர். முதல் இரண்டு விமானங்கள் நியூயார்க்கில் உள்ள உலக வர்த்தக மையத்தின் இரட்டை கோபுரங்கள் மீது மோதின. இதன் விளைவாக அந்த மாபெரும் கோபுரங்கள் இடிந்து விழுந்தன. மூன்றாவது விமானம் வாஷிங்டன் நகரில் உள்ள பென்டகன் கட்டிடத்தின் மீது மோதி சேதப்படுத்தியது. நான்காவது விமானம் வாஷிங்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அதில் இருந்த பயணிகள் பயங்கரவாதிகளுடன் சண்டையிட்டனர். இதனால் அந்த விமானம் பென்சில்வேனியாவில் உள்ள ஒரு வயல்வெளியில் விழுந்து நொறுங்கியது. பாதிப்புகள். இந்த தாக்குதல்களில் மொத்தம் பத்தொன்பது பயங்கரவாதிகள் உட்பட இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று பேர் கொல்லப்பட்டனர். இதில் உலக வர்த்தக மையத்தில் மட்டும் இரண்டாயிரத்து அறுநூற்று ஆறு பேர் கொல்லப்பட்டனர். கட்டிடங்களில் பணிபுரிந்தவர்கள், விமானங்களில் இருந்தவர்கள், தீயணைப்பு வீரர்கள், காவல்துறையினர் என பல தரப்பினரும் இந்த தாக்குதலில் உயிரிழந்தனர். ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்றொன்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தாக்குதலின் விளைவாக ஏற்பட்ட பொருளாதார இழப்பு பில்லியன் டாலர்கள் ஆகும். உலக அரசியல் மற்றும் சமூகத்தில் ஏற்பட்ட தாக்கம். இந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் வார் ஆன் டெரர் என்று அறிவித்தது. இது ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈராக்கில் இராணுவ நடவடிக்கைகளுக்கு வழிவகுத்தது. உலக அளவில் முஸ்லிம்கள் மீது வெறுப்பும் இனவெறியும் அதிகரித்தது. சர்வதேச பாதுகாப்பு கொள்கைகள் மற்றும் விமான நிலையங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டன. இந்த தாக்குதல் இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் மிகவும் மோசமான பயங்கரவாத தாக்குதலாக கருதப்படுகிறது.